உரிமை மற்றும் அனுபவ சான்றிதழ் இது மிக முக்கியமானது. ஏன்னா ஒரு சொத்தோட உரிமை எனக்கு இருந்தா அந்த அனுபவம் எனக்கு வேணும். இது எப்படி ப்ரூவ் பண்றது? நம்ம ஒரு பேங்க் லோனுக்கு போகிறோம், ஒரு லீகல் ஒப்பீனியன் கேட்குறாங்க. அந்த லீகல் ஒப்பீனியன்ல அந்த அட்வொகேட் கேட்பாரு, இந்த இடம் உங்க பேர்ல இருக்கு, இந்த இடத்தோட அனுபவம் உங்ககிட்ட இருக்கான்னு கேட்பாரு. ஆமா இருக்குன்னு சொல்லுவோம். சரி, ஒரு விஓ கிட்ட போய் கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட அதுக்கு சான்று வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. உரிமை மற்றும் அனுபவ சான்று வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட போய் கேட்டோம்னா அவர் நீங்கள் தான் அந்த இடத்த அனுபவிச்சுட்டு வரீங்களாங்கிறத உறுதி பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஒரு சான்று கொடுப்பாரு. உரிமை எப்படி கண்டுபிடிப்பாரு? சிட்டாவில் உங்கள் பேர் இருக்கான்னு பார்ப்பாரு. அப்போது சிட்டாவில் உங்கள் பேர் இருக்குது, நீங்கள் தான் அந்த இடத்த அனுபவிச்சுட்டு வரீங்க, அவர் தெரியும். ஏன்னா கிராம நிர்வாக அலுவலரோட வேலை என்ன? அங்கே இருக்க குடிமக்களின் பயன்பாட்டுக்காக பணி செய்வது. அப்போது அந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கான சான்று அவர் கொடுத்தாருன்னா அந்த சான்று அடிப்படையை வச்சு தான் லீகல் ஒப்பீனியன்ல அட்வொகேட் என்ன சொல்லுவார். ஏன்னா அட்வொகேட்டுக்கு தெரியாது இல்லையா, இந்த இடம் உங்களுது, நீங்க அனுபவத்தில் இருக்கீங்களான்னு அவருக்கு தெரியாது. அவர் யாரை நம்பி போறார் கையெழுத்து? அந்த வி- கிராம நிர்வாக சர்டிபிகேஷன், அங்க ரியாலிட்டி அவங்க சான்று வாங்கிட்டு அதை பேஸ் பண்ணி அவங்க லீகல் ஒப்பீனியன் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல உரிமை இருந்தால் அனுபவமும் அவருடைய இருக்கணுங்கிறதுக்கான சான்று மிக முக்கியம். அப்போ நீங்க இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உரிமை மற்றும் அனுபவ சான்று வாங்கி இருக்கு, லீகல் ஒப்பீனியனில் வச்சிருக்காங்களான்னு செக் பண்ணிட்டு அந்த இடத்த வாங்குங்க.